சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. செங்கோட்டையன் அவர்கள் ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவாக மீண்டும் ஒரு முறை மாவட்ட நிர்வாகிகளுடனும் மூத்த நிர்வாகிகளுடனும் தற்பொழுது ஆலோசனை நடத்தி வருகிறார். ஒரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வட மாவட்டங்களில் பிரச்சாரங்கள் மேற்கொண்டு வரக்கூடிய நிலையில் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் புதிய கட்சியை தொடங்கிவிட்டதாகவும் வருகின்ற செப்டம்பர் மாதம் மாநாடு மதுரையில் நடத்த திட்டமிட்டிருப்பதாகவும் நாம் ஏற்கனவே பதிவு செய்திருந்தோம். ஆனால் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் மாநாடு நடத்திவிட்டால், புதிய கட்சியை மக்களிடம் அறிவித்துவிட்டால் அது அதிமுகவின் தொண்டர்கள் முழுவதுமாக ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவுகள் கொடுக்கக்கூடிய வகையில் அமைந்துவிடும். இதனால் அதிமுகவின் ஓட்டு சதவீதம் கணிசமாக குறைந்துவிடும் என்ற குற்றச்சாட்டுகளை செங்கோட்டையன் அவர்கள் மூத்த நிர்வாகிகளிடமும் மாஜி அமைச்சர்களிடமும் தெரிவித்திருந்தார். இதனால் எப்படியாவது ஓபிஎஸ்ஐ மீண்டும் கட்சிக்குள் கொண்டு வர வேண்டும், அதற்கு இடையூறாக எடப்பாடி மட்டும்தான் இருக்கிறார் என்பதையும் ஓபிஎஸ் அவர்களுக்கு ஆதரவாக செங்கோட்டையன் அவர்கள் தெரிவித்துள்ளார். தற்பொழுது பல்வேறு கேள்விகள், விமர்சனங்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் முன்வைக்கப்பட்டு செங்கோட்டையன் அவர்கள் அழுத்தம் திருத்தமாக மூத்த நிர்வாகிகளிடம் பேசிவிட்டார். இனி ஒருபோதும் தாமதிக்க கூடாது. ஓ பன்னீர்செல்வத்தை மீண்டும் அதிமுகவில் கொண்டு வருவதற்கான ஏற்பாடுகளை செய்யுங்கள். இல்லை என்றால் புதிய கட்சியை ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தொடங்கிவிட்டால் இனி யாரும் அதிமுகவில் வெற்றியடைவது கடினம்தான் என்பதை நாம் மறந்து விட வேண்டும். வெற்றியடையக்கூடிய வாய்ப்பு இனி நமக்கு கிடையாது என்பதையும் செங்கோட்டையன் அவர்கள் கூறியிருப்பது அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. ஏன் இவ்வளவு ஈகோ எடப்பாடிக்கு? ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அப்படி என்ன தவறை செய்தார்? பாஜகவை மீண்டும் கட்சியில் கூட்டணிக்கு வைத்து விட்டோம். ஆனால் ஓ பன்னீர்செல்வத்திற்கு மட்டும் ஏன் மன்னிப்பு வழங்கக்கூடாது? அவர் எந்த ஒரு பிரதிபலனும் எங்களுக்கு வேண்டாம், எங்களது ஆதரவாளர்களுக்கு வேண்டாம் என்பதையும் தெரிவித்துவிட்ட போதும் கூட எதற்காக எடப்பாடி மன்னிப்பதற்கு தயாராக இல்லை என்பதையும் செங்கோட்டையன் அவர்கள் மூத்த நிர்வாகிகளிடம் பேசியுள்ளார். உங்களது கருத்துக்களை கூறுங்கள். ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் மீண்டும் அதிமுகவில் வர வேண்டும் என்று செங்கோட்டையன் அவர்கள் கூறுவது சரியா, அல்லது எடப்பாடி கூறுவது போல் ஓ பன்னீர்செல்வம் கட்சியில் வேண்டாம், அதிமுகவை நாமளே வெற்றியடைய வைப்போம் என்று கூறுவது சரியா என்பதை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.